அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாதத்து அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா மாதத்தின் கடைசி நாளில் வந்திருக்கு. 30/11/2024 கார்த்திகை அமாவாசையும் சனிக்கிழமையும் கூடி வரும் நாளில் இரவு தூங்கும் முன் நீங்கள் தூங்கும் இடத்தில் உங்கள் தலையணைக்கடியில் இதை வைத்து கொண்டு உறங்குங்கள். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும், எதிர்மறை ஆற்றல் நீங்கும், கர்ம வினை தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் கூட நிச்சயமாக நீங்குங்க. இதை யார் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவிலக்காக இருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. அதே போல் பிறப்பு இறப்பு தீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. அசைவ உணவுகள் சாப்பிட்டவங்க கண்டிப்பாக செய்யக்கூடாது. அமாவாசை நாட்களில் அசைவ உணவை அறவே தவிர்த்துடுங்க. அது ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, ஆரோக்கிய ரீதியாகவும் பல விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த நாளில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் கை கால்லாம் அலம்பிட்டு 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ உங்களுக்கு எவ்வளோ காசு எடுக்கணும்னு தோணுதோ, ஏன்னா இதை நம்ம வந்து தர்மம் பண்ண போகிறோம், அதனால் உங்களுக்கு எவ்வளோ காசு எடுக்கணும்னு தோணுதோ அவ்வளோ காசு எடுத்து கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் படுக்கிற இடத்துலேயே வந்து உக்காந்துக்கிட்டு அந்த பணத்தை கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன பிரச்சனை தீரணுமோ, பண ரீதியான பிரச்சனை தீரணுமா, மன ரீதியான பிரச்சனை தீரணுமா, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லையா, உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை மனதால் அந்த காசை கையில் வச்சு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த காசை வந்து ஏதாவது ஒரு துணியில் முடிஞ்சுக்கோங்க, அல்லது ஒரு பர்ஸ்லையோ எதுலையாவது உள்ள ஒரு காகிதத்திலேயோ வச்சு முடிஞ்சு உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் வெளியில் போவீங்க இல்லையா, வெளியில் போகும்போது அந்த பணத்தை வந்து கையில் எடுத்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், 1 ரூபாய் 2 ரூபாய் 5 ரூபாய் எவ்வளோ சாத்தியமோ, நீங்கள் எவ்வளோ தர்மம் பண்ண நினைக்கிறீங்களோ அவ்வளோ பைசாவை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போங்க. அதை எடுத்துகிட்டு போய் வெளியில் இல்லாதவர்களுக்கு, அதாவது ஆதரவற்றவர்களுக்கு அந்த காசை கொண்டு போய் கொடுத்துடணும். அமாவாசை நாளில் மட்டும்தான் இதை செய்யணுமானா அமாவாசை நாளில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. தினந்தோறுமே இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 1 ரூபாயோ 5 ரூபாயோ உங்கள் தலையணை கடையில் வச்சுட்டு மறுநாள் நீங்கள் வெளியில் போகும்போது முதல்ல அதை கொண்டுட்டு போய் யாராவது இல்லாதவங்ககிட்ட கொடுத்துட்டு போய் நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த வேலையில் கண்டிப்பாக காரியத்தடை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காதுங்க. இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.